இனப்படுகொலை நடந்தேன்டா, இப்பொழுது நடந்த அப்புறம் இல்லை. இனப்படுகொலை சுதந்திரம் நடந்தவுடன் இங்கினியாகல பகுதியிலே அம்பாறை மாவட்டத்திலே தொடங்கிவிட்டது. அது தொடங்கி தொடங்கி நடந்து ஒவ்வொன்றாக வந்து 58 மிகப்பெரிய அளவில் செய்தார்கள். 77 1000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாக இலங்கை அரசாங்கத்தின் புள்ளி விவரம் கூறுகிறது. அது இனப்படுகொலை இல்லை. 83 3000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதன் பின்னர் தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கிலே ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டு 2009ஆம் ஆண்டு தான் இறுதியாக வன்னியிலே முள்ளிவாய்க்கால் கொல்லப்பட்டார்கள். அவை இது அது என்றல்ல, ஐநாவுடைய சாசனத்தின்படி இனப்படுகொலைக்கான வரம்பு அவர்கள் கொல்லப்படுவதும் அவர்களுடைய உடமை அழிக்கப்படுவதும் அவருடைய எண்ணிக்கை குறைக்கப்படுவதும் ஜெனோசைட் என்று தெளிவாக குறிப்பிட்டதை பார்த்து அங்கெல்லாம் பார்த்து படித்து விட்டு தான் 2015 ஆண்டிலிருந்து 14 இனப்படுகொலைக்கான தீர்மானத்தை கொண்டு நான் எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்தது. சம்பந்தனியா போன் எடுப்பார், தம்பி சிவாஜி கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்கும், மாவியனை எடுப்பார், கொஞ்சம் பொறுங்கும், எத்தனை நாளைக்கு பொறுக்கிறது? அதன் பின்னர் தான் சிவஞான ஐயா தட்டி கிடைப்பார். பிறகு செங்கோலை தூக்கி உடைத்ததன் பின்னர் தான் விக்னேஸ்வரனையா கூப்பிட்டார், என்ன பிரச்சனை சிவா? நான் சொன்னேன், விட மாட்டேன், இன்னும் சபை கூட்டம் நடத்தப்பட மாட்டேன், நான் என்ன சபைகள் நடுவில் கிடப்பேன், எந்த கோலத்தில் கிடக்கப்படுறேன் கூட எனக்கு தெரியும். நான் எழுப்பி சொன்னார், ஐயோ ஐயோ சிவாஜி அந்த அளவுக்கு போய் எனக்கு ஒரு மாதம் தாருங்கள், நான் கொண்டு வருகிறேன். இனப்படுகொலை தீர்மானம் 2015 பிப்ரவரி மாதம் 10 கொண்டு வரப்பட்டது. புதிய ஜனாதிபதி ஜனவரி 8 வந்தார், பிப்ரவரி 10 நாங்கள் இனப்படுகொலை தந்தோம். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி எங்களுடைய தரப்பு, விக்னேஸ்வரன் ஐயா தலைமையிலான தரப்பு ஆகிய 3 தரப்புகளும் இணைந்து 2022 ஜனவரி மாதம் தான் ஐநாவுக்கு இனப்படுகொலை என்று சொல்கிற அளவுக்கு பிந்தியது.